ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான வெள்ளைச்சோள மாவை வச்சு தான் இடியாப்பம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நல்லா பூ போல் இடியாப்பம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அருமையாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு சைடிஷாக தேங்காய் பாலும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பவுலில் ஒரு பவுல் மாவெடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு இந்த மாவுக்கு தேவையான உப்பு, அது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே தண்ணி நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா இந்த ஆயில் உப்பு எல்லாம் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரே டைமில் ஊற்றிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா போயிடும். ஸோ இந்த மாதிரி தேவைக்கு ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வந்து க ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நாம் தேவை கை வைக்க முடியாது. ஸோ அது மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வரவும் நல்லா அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி மாவை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக திரண்டு வந்துருச்சு. இப்போது மாவு தயாராக இருக்குது. இடியாப்ப உலக்கில் வந்து நான் அந்த சின்ன கன்று கோலாக இருக்குங்களா அதை வச்சுட்டு உள்ளே வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மாவை எடுத்து நல்லா வந்து அந்த குழலுக்குள்ளே போகிற மாதிரி அந்த சேப்பு கொண்டு வந்துட்டு உள்ளே வந்து ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு நான் வாழை இலை எடுத்து அதில் வந்து அப்ளை ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நல்லா வந்து இதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி அழகாக பூ போல் அது அப்படியே தொடர்ந்து கட்டாகாமல் கீரல் எதுவும் இல்லாமல் சும்மா அப்படியே பூ போல் வந்துட்டு வருது. ஸோ இதே மாதிரி வந்துட்டு நான் வந்து அடுத்த இலையிலையுமே வந்துட்டு பிழிஞ்சு விட்டுக்கிறேன். சூப்பராக வருது பாருங்கள். உங்களுக்கு அதை பார்க்கும் பொழுதே தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி வந்துட்டு மீதமுள்ள மாவையுமே வந்துட்டு குழலில் இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு விட்டுக்கரலாம். பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு தான் இருக்குங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது இல்லைங்களா? சூப்பராக வேறு வந்து பாருங்கள், இடியாப்பம் அருமையாக வருது. ஸோ இப்போ நான் ஸ்டீமரில் ஏற்கனவே வந்து தண்ணி வந்து ரெடியாக வந்து கொதிக்க வச்சிட்ருந்தேன். பாருங்கள், மழை மழைன்னு ஆவி வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நாம் இந்த வாழை இலையை எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து அடுக்கிக்கிறலாம். வச்சு விட்டுட்டு திரும்ப வந்து மூடி போட்டு மூடிடலாம். சும்மா இதை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கலாம், ஒட்டாது. வச்சு விட்டுட்டு அப்படியே மூடியை போட்டு மூடி நல்லா குக் ஆகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை நம்ம வந்து பார்க்கலாம்.
மூடி போட்டு வச்சு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. பாருங்கள், சூப்பராக குக் ஆகி வந்துருச்சு. நீங்கள் இட்லி வச்சுருக்க இட்லி பாத்திரம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது ஸ்டீமரில் குயிக்காக ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த இலை எப்படி அழகாக ஒட்டாமல் வருதுன்னு. அதனால தான் நம்ம வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்க சொன்னோம். அதுவும் இல்லாமல் இடியாப்பம் நல்லா பூ போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக அருமையாக வந்திருக்கு. அதுவும் சோள மாவில், அதுவும் வெள்ளைச்சோள மாவில் பண்ணும்பொழுது எவ்வளவு ஹெல்த்தியானதுங்க. அது வாழலையில் வச்சு குக் பண்ணுறதும் ஹெல்த்தியானது. எனக்கு உண்மைக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடியாப்பம் எல்லாமே ட்ரையாக ஒரு மாதிரி கீறல் விட்டு விட்டு வந்தது. இப்போ நான் செகண்ட் டைம் பர்ஃபெக்டாக வந்து வந்துருச்சு. ஸோ நான் சொன்ன அளவில் பண்ணுங்கள், இதே மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த மாவு வந்து வறுத்த மாவாக இருக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எனக்கு வறுத்தே அதை கொடுத்துட்டாங்க. இப்போ தேங்காய் பாலுக்கு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் பீசஸ் எடுத்திருக்கேன். ஃப்ளேவருக்காக வந்துட்டு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட்டுக்கு தக்கன சுகர் ஆட் பண்ணி அதை வந்து அரைச்சி பால் எடுத்துக்கிறலாம். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். என் பசங்க இன்றைக்கி வேண்டாமா சுகர் வேணும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்னு சுகர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ பாலை வந்து ஒரு துணி, இதுக்கு நான் பால் எடுக்கிறதுக்குன்னே இந்த துணியை வச்சுருக்கேன். ஸோ அந்த துணியில் போட்டு பிழிஞ்சிட்டோம். காட்டன் துணியில் போட்டோம்னா குயிக்காக வந்து பால் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக பூ போல் இடியாப்பமும் தயார், தேங்காய் பாலும் தயார். ஸோ காலையிலேயே அதுவும் வெள்ளைச்சோளத்தில் செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட், அது மட்டும் இல்லாமல் ஆவியில் வேக வச்சு கொடுக்கும் பொழுது இன்னும் ஹெல்த்தியான ரெசிப்பியாக மாறும். ஸோ நமக்கும் காலையிலேயே இவங்களுக்கு வந்து ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்கும் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியும் கிடைக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.